அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. தேர்தல் ஆணையமானது இரட்டை இலை வழக்கு சம்பந்தமா எடப்பாடி பழனிசாமிக்கும் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கும் சம்மன் அனுப்பியிருக்காங்க. டிசம்பர் 19ஆம் தேதி நேரில் ஆஜராகி உங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எழுத்துப்பூர்வமாகவும் தெரிவிச்சுக்கலாம். அதிமுகவுக்கு மிகப்பெரிய சொத்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரட்டை இலை தான். 1972 வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் வந்து அதிமுக வந்து தொடங்கினாரு. 73லேயே வந்து ஒரு இடைத்தேர்தல் வந்து சந்திக்கிறார். திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் மிகப்பெரிய அளவுல ஒரு போட்டியை நிலவுற நேரத்துல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் வந்து திண்டுக்கல் இடைத்தேர்தலில் மாயத்தேவர் என்பவரை நிப்பாட்டுறார். அன்னைக்கு இரட்டை இலை சின்னம் வந்து சுயேட்சை சின்னமா அங்கே போட்டியிடுது. மிகப்பெரிய அளவுல வெற்றியை பெறுது. திண்டுக்கல்னாலே நமக்கு வந்து முதல்ல அரசியல்ல நமக்கு ஞாபகம் வரக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா மாயத்தேவர், இன்னொன்று இரட்டை இலை சின்னம் தான். அப்படிப்பட்ட இரட்டை இலை சின்னம் வந்து தொண்டர்களின் உணர்வாகவே வந்து இருந்தது. 1987 புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பின்னாடி அதிமுக வந்து மிகப்பெரிய அளவுல பிளவு சந்திக்குது. அதற்கு அடுத்து வந்த தேர்தலில் வந்து அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுது. ஜா ஜே என இரு அணிகளா பிரிகிறாங்க. ஜானகி அணிக்கு இரட்டை புற சின்னமும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அணிக்கு வந்து இது சேவல் சின்னமும் வந்து கொடுக்குறாங்க. மக்கள் ஏகோபித்த ஆதரவை பெற்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 20 தொகுதிகளுக்கு மேல வந்து வென்றெடுக்கிறாங்க. இது சட்டசபைக்குள்ள எதிர்கட்சி தலைவரா உள்ள போறாங்க. தன் கணவரால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த கட்சி மிகப்பெரிய பிளவை சந்திச்சு கூடாது அப்படிங்கிறதுக்காக ஜானகி அம்மாள் வந்து இந்த கட்சியை வந்து நீங்களே வழிநடத்துங்க அப்படின்னு சொல்லி புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு வந்து விட்டு கொடுக்குறாங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து அதிமுக தலைமையேற்றதுல இருந்து அம்மா மறைவு வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல இராணுவ கட்டுக்கோப்போடு இருந்த கட்சி அதிமுக தான். பெண்களுடைய வாக்குகள் வந்து மிகப்பெரிய அளவுல கவரக்கூடிய சக்தியா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து இருந்தாங்க. அம்மா அவர்கள் மறைவுக்கு பின்னாடி அதிமுக ஒரு தனிப்பட்ட ஒருவரின் சுயநலத்தினால மிகப்பெரிய அளவுல பிளவு சந்திச்சது. எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த அந்த சட்ட விதிகளை இந்தியாவுல எந்த ஒரு கட்சியுமே வந்து தொண்டர்களுக்கு கொடுக்காத ஒரு உரிமையை வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து தான் ஆரம்பிக்கப்பட்ட கட்சியில தொண்டர்கள் தான் முதன்மையானவர்களா இருக்கணும்னு சொல்லி இந்த கட்சியினுடைய தலைமையை தேர்ந்தெடுக்க வேண்டிய பொறுப்பு தொண்டர்களுக்கு உண்டு. இந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்கும் தொண்டர்கள் வரலாம் என்ற ஒரு விதியை வந்து உருவாக்குனார். எடப்பாடி பழனிசாமியின் சுயநலத்தினால என்னாச்சு, எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த அந்த விதியை அப்படியே மாத்திட்டார். தன்னுடைய சுயநலத்துக்காக தான் பொதுச் செயலாளர் வரணும், தான் ஒற்றை தலைமைக்கு வர வேண்டும் என்பதற்காகவே வந்து எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த விதியை மாற்றின உடனே கட்சி வந்து மிகப்பெரிய அளவுல பிளவை வந்து சந்திக்குது. ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி, இன்னொரு பக்கம் ஐயா ஓபிஎஸ் அப்படிங்கிற இரு பெரிய பிளவை வந்து சந்திக்குது. இதற்கு இடையிலேயே திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு புகார் மனு வந்து கொடுக்கிறார். அதிமுகவுக்கு நீங்க இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது, தடை விதிக்கணும்.
அதிமுக வந்து உட்கட்சி பூசல் அதிகமாயிருச்சு, அதிமுக சட்ட விதிகளுக்கு முரணாக செயல்படுது, இதெல்லாம் காரணம் காட்டி நீங்க இரட்டை இலை சின்னத்தை நீங்க அதிமுகவுக்கு ஒதுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு புகார் மனுவை தேர்தல் ஆணையத்தை கொடுக்குறாங்க. தேர்தல் ஆணையம் வந்து அந்த புகார் மனு மீது விசாரித்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம சும்மா தூக்கி குப்பையில் போட்ட மாதிரி போட்டுறாங்க. இதை ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டே இருந்தாரு, ஏதாவது ஒரு விசாரணை நடத்துவாங்க, நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லி பார்த்தாரு சூரியமூர்த்தி. ஆனா தேர்தல் ஆணையம் இதை கண்டுக்கிறவே கிடையாது. தேர்தல் ஆணையமானது என் மனு மீது எந்த விதமான விசாரணையும் நடத்தி நடவடிக்கை எடுக்காத காரணத்தால திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுறார். சென்னை உயர்நீதிமன்றத்துல எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல, தாங்கள் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு வந்து உத்தரவிடணும்னு சொல்லி அந்த மனுவுல வந்து குறிப்பிடுறாரு. இந்த இரு நீதிபதிகள் அமர்வு முன்னாடி வழக்கு விசாரணைக்கு வருது. நீதிபதிகள் என்ன சொல்றாங்க தேர்தல் ஆணையத்திடம், நீங்க 4 வார காலங்கள்ல வந்து ஒரு நடவடிக்கை எடுத்து ஒரு உத்தரவை வந்து நீங்க பிறப்பிக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. தேர்தல் ஆணையமும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கண்டிப்பா வந்து இந்த 4 வார காலங்கள்ல வந்து நாங்க வந்து ஒரு உத்தரவை வந்து பிறப்பிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு இடையிலேயே ஐயா ஓபிஎஸ் அவர்களை சேர்ந்த அங்க இருக்கிற வழக்கறிஞர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வழக்கு விசாரணையில வந்து எங்களையும் ஒரு ஆளா வந்து சேர்த்துக்கிறணும், எங்களுடைய கருத்துக்களையும் வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லி நீதிபதிகளிடம் ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. நீதிபதிகளும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓபிஎஸ் தரப்பினுடைய கருத்துக்களை கேட்காம எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு உத்தரவை தேர்தல் ஆணையத்துக்கு போட்டுறாங்க. அதனாலதான் டிசம்பர் 19ஆம் தேதி நீங்க வந்து நேரில் வந்து ஆஜராகி தங்களுடைய கருத்துக்களையும் எழுத்துப்பூர்வமா நீங்க தெரிவிக்கணும் வந்து சொல்லியிருக்கு தேர்தல் ஆணையம். எடப்பாடி பழனிசாமி தான் கட்சி இருக்கு, கொடி இருக்கு, சின்னம் இருக்கு, எல்லாமே இருந்தாலும் தொடர் தோல்விகளை கொடுக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கிட்ட இரட்டை இலட்சணம் இருப்பதை இங்க இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் விரும்பல அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு தனிச்சு ஒரு அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு ஒண்ணு ஆரம்பிச்சு பாராளுமன்ற தேர்தலை களம் பண்ணாங்க. ஒரு தொகுதியில நின்றாலுமே கிட்டத்தட்ட 33% வாக்குகளை வந்து வாங்கினாங்க. ஓபிஎஸ் வந்து கட்சிக்குள்ள உள்ள வந்துட்டா தனக்கான இடம் இருக்காதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய பயத்தில் இருக்கிறதுனாலதான் கட்சி ஒருங்கிணைப்புக்கான பேச்சுக்கு இடமே இல்லை அப்படிங்கிறாங்க. தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி இருக்கும் வரை அதிமுகவுக்கு வெற்றிங்கிறது சாத்தியமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமியினுடைய செயல்பாடுகள் வந்து மக்களுக்கும் பிடிக்கல, தொண்டர்களுக்கும் பிடிக்கல. அதனால அவர்கிட்ட அந்த இரட்டை இலை சின்னம் போவதை விட ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய கைக்கு கிடைச்சா 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர், ஒரு அரசியல் வாரிசாக இந்த களத்துல வந்து அம்மாவின் அரசியல் வாரிசாக களத்துல நிற்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கையில இரட்டை இலை சின்னம் இருந்தா 2026 அம்மாவினுடைய கனவை வந்து நிறைவேற்றலாம் அப்படிங்கிறத தொண்டர்களுடைய கருத்தாகவும் இருக்குது. இந்த இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமி இருந்ததுனால ஒரு வெற்றியை கொடுத்துட்டாரா அப்படின்னா வெற்றிங்கிறது கிடையாது, மிகப்பெரிய தோல்வியை தான் கொடுத்திருக்கிறார். இரட்டை இலை சின்னம் யார் கையில இருக்கு அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். இப்ப எடப்பாடி பழனிசாமி கையில இரட்டை இலை சின்னம் இருந்தது அப்படின்னா 2026 மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும். அதே இரட்டை இலை சின்னம் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கையில இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அதிமுக 2026 ஆட்சி அமைக்கும். இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே வந்து கிடையாது.
பல்வேறு கட்சிகள் பல்வேறு வியூகங்களை வந்து வகுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தமிழக வெற்றி கழகம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது பிஜேபியோட என்டிஏ கூட்டணி, மற்றொரு பக்கம் வந்து சீமான். இப்படியான ஒரு கணக்குகளோட வந்து அரசியல் கணக்கு வந்து துவங்கிட்டு இருக்க சூழ்நிலையில ஓபிஎஸ் கையில இந்த இரட்டை இலை சின்னம் இருந்தது அப்படின்னா எதிர்துருவ அரசியலா திமுக அதிமுக என இருமுனை போட்டியை நிலவ ஆரம்பிச்சிடும். மற்ற கட்சிகள் எல்லாமே வந்து ஒரு தன்னுடைய வாக்கினுடைய சதவீதத்தை உயர்த்திக்கிடுவாங்களே தவிர அது எம்எல்ஏ சீட்டா அந்த வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்காது அப்படிங்கிறத எல்லாரும் உணர ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு இந்த முறை இரட்டை இலை சின்னம் கிடைக்கும். அவர் தலைமையில் அதிமுக இருந்தால் 2026ல அம்மாவுடைய ஆட்சி மலரும். நன்றி, வணக்கம்.